வணக்கம், ஓம் சாய்ராம். என் பேர் நளினி. நான் எல்என்டியில் ஒர்க் பண்ணுறேன். நான் இந்த கோடம்பாக்கத்தில் மோர் தென் 15 இயர்ஸாக இருக்கேன். சாய்பாபா வந்து நான் இப்போ ஒரு கடந்த ஒரு 7-8 வருஷமா தான் ரொம்ப நம்பிக்கையா நான் கும்பிட ஆரம்பித்தேன். அவர் வந்து ஒரு தெய்வம் கிடையாது, ஒரு மனித ரூபம் உள்ள ஒரு உத்தம மனிதர். அவர் ஒரு நம்ம நேர்மை, நிதானம், இதை வந்து நம்ம லைஃப்ல நம்ம அவர் சொல்றதை நம்ம கடைபிடிச்சாலே நம்ம லைஃப்ல வந்து நிறைய க்ரோத் வரும். எந்த ஒரு விஷயமும் வந்து அவசரப்படக்கூடாது. இன்னைக்கு கிடைக்கலன்னா அது கண்டிப்பா ஒரு நாள் கிடைக்கும். நம்ம பொறுமையா இருந்தோம்னா அது இன்னைக்கு இல்லைனாலும் இன்னொரு நாள் நமக்கு அது லைஃப்ல வந்து கிடைக்கும். ஸோ அந்த ஒரு இதுவை வந்து நான் கத்துக்கிட்டது வந்து சாய்பாபா கிட்ட தான். நான் ஒரு விஷயத்த வந்து எனக்கு கிடைக்கணும்னா அது ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து எனக்கு அதை கொடுத்துருவாரு. ஸோ என் வாழ்க்கையை வந்து நிறைய விஷயம் சேஞ்ச் பண்ணது வந்து நான் சாய்பாபா. ஸோ அதனால நான் வியாழக்கிழமையான தவறாம வந்து இந்த கோயிலுக்கு இங்க வருவேன். எங்க இங்க வரலாலும் எங்க எந்த சாய்பாபா கோயிலா இருந்தாலும் நான் கண்டிப்பா போயிடுவேன். எனக்கு ஒரு நம்பிக்கை, நான் இங்க வந்தேன்னா எனக்கு அடுத்தது ஒரு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும் அப்படின்ற மாதிரி நான் எனக்கு என்னோட நம்பிக்கை. அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு உணவு வந்து இங்க வந்து எல்லாமே என்னைக்குன்னா பிரசாதம் வந்து கண்டிப்பா சாய்பாபா கோயில ஏதாவது ஒரு பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு சாப்பாடை வந்து ஷேர் பண்ணி பகிர்ந்து சாப்பிடணும் அப்படின்றத வந்து நான் பேசிக்கா வந்து இந்த நம்ம கத்துக்கிறது வந்து இந்த சாய்பாபா கிட்ட இருந்தா. ஸோ அதே மாதிரி ஏழ்மையில இருந்து ஒரு ஒரு சிம்பிளிசிட்டியும் நம்ம வந்து கத்துக்கிறது வந்து இங்க இருந்தா. நம்ம வந்து என்னதான் வசதி இருந்தாலும் எப்படி வேணா லைஃப்ல நம்ம சிம்பிளா இருந்தாலே நமக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பா கிடைக்கும். இன்னைக்கு நிறைய இருக்குன்றதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்மள இருக்கவும் கூடாது. சிம்பிளா இருக்கணும், அமைதியா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், ஒரு டெடிகேஷனா இருக்கணும். எந்த ஒரு வேலையிலயும் வந்து நம்ம டெடிகேஷனா இருக்கணும். ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு இங்க வர நான் ஆரம்பிச்சது நான் நிறைய சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ இது ஒரு பெஸ்ட். ஸோ நான் சாய்பாபா வந்து அதனால நான் ரொம்ப டிவோட்டிஸ்.
இந்த பாபா வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த பாபா. அதாவது நான் வாரம் வாரம் இந்த கோயிலுக்கு வந்துகிட்டு இருக்கேன். வாரம் தவறாம வாரமான வேலைக்கிழமான அந்த கோயிலுக்கு வருவேன் நான். நம்ம என்ன கேட்குறோமோ அது இந்த பாபா நம்மளுக்கு கொடுக்குறாரு. நமக்கு என்ன வேணும், என்ன கேட்குறோம் அதை நடத்தி வைக்கிறாரு, அதையும் கொடுக்குறாரு. என்ன ஒண்ணு இன்னைக்கு நினைக்கிறோமா, இன்னைக்கு வியாழக்கிழமை காலையில் நம்ம ஒண்ணு நினைக்கிறோம், அது அப்பவே அன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள அது கிடைச்சிருது நம்மளுக்கு. அந்த நிமிஷமே உடம்பு கை கால் வலி எது வந்தாலும் எல்லாமே நல்லா ஆயிடுது. ரொம்ப சக்தி வாய்ந்த பாபா. எனக்கு பேரன் வேணும்னு கேட்டேன், பேரன் கொடுத்தாரு, பேர குழந்தை. பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்னு சொன்னேன், அதுவும் கல்யாணமும் பண்ணி வச்சாரு. இப்போ பொண்ணுவும் மாசமாவும் இருக்கு, அதுக்கும் இப்போ குழந்தை பிறப்போகுது. இவர் தான் அதுக்கு வழி நடத்துறாரு.
இங்க வந்த பிறகு நாங்க வெளியே தான் இருந்தோம். இங்க வாடகை இங்க வந்த பிறகு எனக்கு எல்லாமே இந்த கோயில் ஏத்த மாதிரி தான் எனக்கு வீடு. எங்க சொந்த வீட்டுல அங்க இருந்தோம், பக்கத்துல பவரசல் கிட்ட அண்ணாண்ட தாண்டி இருந்தோம். ஆனா அங்க தாண்டி இங்க வந்த பிறகு எனக்கு இந்த பாபா எதிர்க்கு இங்க வந்த பிறகு எனக்கு எல்லாமே நல்லது நடக்குது. நான் எது கேட்கறேனோ எனக்கு கொடுத்துடுறாரு, அதுக்கு மீறி எனக்கு செய்யறாரு. அதனால வாரம் தவறாம என்ன என் கையில என்ன இருக்கோ அது கொண்டாந்து அவருக்கு நான் பிஸ்கெட்டோ எதுவோ ஒரு தானம் எது பண்றேனோ அதை நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். இவர் காலையில எழுந்த உடனே இவர் வந்து அவர் முகத்தை அந்த போர்டு வெளியே இருக்க அதை இப்படி பார்த்துட்டு தான் நான் போவேன். நான் இப்படி போறப்ப கூட இவர் வணங்காத நாளே கிடையாது. எங்க எல்லா விசேஷத்துக்கும் நான் எங்க போனாலும் இவரை நினைச்சுன்னு தான் போவேன். எனக்கு நல்லா கை கொடுக்குறாரு இவர். எங்க குடும்பத்துக்கு மத்த எல்லாருக்குமே, எங்க சொந்தக்காரங்க எல்லாருக்குமே நான் என்ன நினைக்கிறேன்னா அதை செய்யறாரு.
நான் வந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். நான் நினைச்சதெல்லாம் எல்லாம் நடந்திருக்கு. பாபாவை நம்பினவங்கள கைவிட்டது கிடையாது. அவரு தான் எல்லாமே எனக்குன்னு நானும் வச்சிருக்கேன்.
தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே, உனையே சரணம் அடைந்தேன் சாயே. இதுதான் விதியா விதியின் சதியா, விடை நீ தருவாய் குருவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். நிழலாய் தொடரும் உனதாசியே, நினைத்தால் பெருகும் அருளாசியே, உனையே தொழுவேன் படியேறியே, ஒளி நான் பெறுவேன் விளக்கேற்றியே. அனுதினம் உனதடி பணிந்திட அதிசயம் நொடியினில் நிகழ்ந்திட, மழையென உனதருள் பொழிந்திட, மனதினில் கவலைகள் மறைந்திட, வருவாய் சாயே பகவான் சாயே, வரமே சாயே தருவாய் சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். உலகம் முழுதும் உன்னாட்சியே, உன்னால் நடக்கும் நல்லாட்சியே, விதிதான் செய்யும் பல சூழ்ச்சியே, விலகும் அதற்கு நீ சாட்சியே. பிறந்தது தாய் அவள் கருவறை, பிறவிகள் அது ஒரு தொடர்கடை, வலியுடன் வேதனை எதுவரை, அடியினில் தாங்கிடு அதுவரை எளியோன் சாயே, எந்தன் சாயே, துணையே சாயே, பாபா சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கனிவாயனையே நீ பார்க்கிறாய், கரங்கள் நீட்டி வா என்கிறாய், சுமைகள் சுமப்பேன் நான் என்கிறாய், கலங்காதிருக்கும் வழி சொல்கிறாய். புண்ணியம் வழங்கிடும் தலம் இது, புயலென வரும் துயர் விலகுது, என்னிதவிய பது பெருகுது, உந்தனின் மகிமைகள் புரியுது. எங்கும் சாயே எதிலும் சாயே, நெஞ்சம் முழுதும் நினைவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே, உனையே சரணம் அடைந்தேன் சாயே. இதுதான் விதியா விதியின் சதியா, விடை நீ தருவாய் குருவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே, உனையே சரணம் அடைந்தேன் சாயே. இதுதான் விதியா விதியின் சதியா, விடை நீ தருவாய் குருவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். நிழலாய் தொடரும் உனதாசியே, நினைத்தால் பெருகும் அருளாசியே, உனையே தொழுவேன் படியேறியே, ஒளி நான் பெறுவேன் விளக்கேற்றியே. அனுதினம் உனதடி பணிந்திட அதிசயம் நொடியினில் நிகழ்ந்திட, மழையென உனதருள் பொழிந்திட, மனதினில் கவலைகள் மறைந்திட, வருவாய் சாயே பகவான் சாயே, வரமே சாயே தருவாய் சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். உலகம் முழுதும் உன்னாட்சியே, உன்னால் நடக்கும் நல்லாட்சியே, விதிதான் செய்யும் பல சூழ்ச்சியே, விலகும் அதற்கு நீ சாட்சியே. பிறந்தது தாய் அவள் கருவறை, பிறவிகள் அது ஒரு தொடர்கடை, வலியுடன் வேதனை எதுவரை மடியினில் தாங்கிடு அதுவரை. எளியோன் சாயே எந்தன் சாயே, துணையே சாயே பாபா சாயே. தாயென்று சொல்ல
அப்படியே மனசுக்குள்ளேயே ஒரு மாதிரி திருப்தியா இருக்கும். நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கடவுள் கொடுத்துருக்காரு எங்களுக்கு. கேட்ட வரம்லாம் கிடைக்கும். எனக்கு ரொம்ப நம்பிக்கை இங்க வர்றது.
இங்கே நானும் என் மனைவியும் வார வாரம் தவறாமல் வியாழக்கிழமை வந்து ஒரு சின்ன ஒரு எங்களால் முடிஞ்ச ஒரு பிரசாதத்தை ஒரு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். இங்கே வந்ததுலேருந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆத்மா பலமும் மன திருப்தியும் சந்தோஷமும் ஒரு நிறைஞ்ச மனசோட நாங்கள் போகிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் நாங்கள் கேட்டதெல்லாம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த கிடைச்சதெல்லாம் நிலைச்சிருக்க நாங்கள் அந்த ஆண்டவனை என்னன்னைக்கும் பிரார்த்திக்கிறோம்.
என் பேத்தி பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டேன், அது பிறந்திருக்கு. அவளுக்காக வரேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்.
தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே, உனையே சரணம் அடைந்தேன் சாயே. இதுதான் விதியா விதியின் சதியா, விடை நீ தருவாய் குருவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன்.
தாய் என்று சொல்ல யாருண்டு
யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே உனையே சரணம் அடைந்தேன் சாயே. இதுதான் விதியா விதியின் சதியா விடை நீ தருவாய் குருவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். நிழலாய் தொடரும் உனதாசியே நினைத்தால் பெருகும் அருளாசியே உனையே தொழுவேன் படியேறியே ஒளி நான் பெறுவேன் விளக்கேற்றியே. அனுதினம் உனதடி பணிந்திட அதிசயம் நொடியினில் நிகழ்ந்திட மழையென உனதருள் பொழிந்திட மனதினில் கவலைகள் மறைந்திட வருவாய் சாயே பகவான் சாயே வரமே சாயே தருவாய் சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். உலகம் முழுதும் உன்னாட்சியே உன்னால் நடக்கும் நல்லாட்சியே விதிதான் செய்யும் பல சூழ்ச்சியே விலகும் அதற்கு நீ சாட்சியே. பிறந்தது தாய் அவள் கருவறை பிறவிகள் அது ஒரு தொடர்கடை வலியுடன் வேதனை எதுவரை மடியினில் தாங்கிடு அதுவரை எளியோன் சாயே எந்தன் சாயே துணையே சாயே பாபா சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கனிவாயனையே நீ பார்க்கிறாய் கரங்கள் நீட்டி வா என்கிறாய் சுமைகள் சுமப்பேன் நான் என்கிறாய் கலங்காதிருக்கும் வழி சொல்கிறாய். புண்ணியம் வழங்கிடும் தலம் இது புயலென வரும் துயர் விலகுது என்னித வியப்பது பெருகுது உந்தனின் மகிமைகள் புரியுது. எங்கும் சாயே எதிலும் சாயே நெஞ்சம் முழுதும் நினைவே தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு? ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி.